எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா ஊறுகாய் வீடியோ வரவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஊறுகாய் அதில் தான் பிஸியாக இருந்ததுனால தான் வரவே இல்லை. நம்ம ஊறுகாய் ஆரம்பிச்சதுலேருந்தே நமக்கு தான் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களே, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து இந்த எலுமிச்சங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், கருவாட்டு ஊறுகாய் இது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக கேட்குறாங்க. பூண்டு ஊறுகாய் இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால அதை தான் அதிகமாக கேட்குறாங்க. அதுதான் வந்து அதிகமாக போகுது. கருவாட்டு ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இது போட்டோம், அது ஃபுல்லாகவே போயிடுச்சு. இப்போ மறுபடியும் செகண்ட் டைம் நம்ம போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, இது வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய். வருஷம் ஆனாலும் கெடாதுங்க, வருஷம் ஆனாலும் கெடவே கெடாது. நீங்கள் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, என்ன பாருங்க எப்படி ஊற்றிருக்குது அப்படின்ட்டு. கெடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். காசு வந்து முக்கியம் கிடையாது, தரம் ரொம்ப ஒரு முக்கியமான பொருள், முக்கியமான ஒரு இது சாப்பாட்டு விஷயத்துல. அதனால ருசியாகவும் இருக்கணும், தரமாகவும் இருக்கணும். இது வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய், இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய். இங்கே பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணல. அது நல்லா தயிர் சாப்பாடு வச்சு இந்த நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய் எல்லாம் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. கீழே வந்து நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். மேக்ஸிமம் ஃபோன் பண்ணாமல் மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே ரீப்ளை பண்ணுவேன் நான். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம கருவாட்டு ஊறுகாய் அதிகமாக போனது கருவாட்டு ஊறுகாய் தான். நம்ம கிட்ட நெத்திலி கருவாடு ஊறுகாய் இப்போவும் பார்த்தாலே உடனே சாப்பிடணும்னு தோன்றது கருவாட்டு ஊறுகாய் பார்த்தா தான். எனக்கு பிடிச்ச ஊறுகாயிலேயே பிடிச்ச ஊறுகாய் கருவாட்டு ஊறுகாய் தான். இந்த ஒரு பீஸ் எடுத்து வாயில வைக்கணும் போல இருக்குது. அப்புறம் நம்ம கிட்ட இப்போ மோர் மிளகாயும் நம்ம வந்து இப்போ வந்து கொடுத்துட்ருக்கோம். காய வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்குது. கொஞ்சம் மோர் மிளகா பொரிச்சும் இருக்குது. தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் இந்த வெயிலுக்கு வந்து கம்மங்கூழ், தயிர் சாப்பாடு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து மோர் மிளகா கடிச்சிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லையா? சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உடனே உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். ஆர்டர் பண்ணிக்கோங்க.